டொரண்டோவில் நேற்று அதிகாலையில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். நேற்று அதிகாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் அளவில் டொரண்டோவின் ஃபின்ச் அவென்யூ வெஸ்ட் மற்றும் வாக்டேல் ரோட் சந்திப்பிலே இந்த துப்பாக்கிச் சூடு நடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. பொதுமக்கள் வழங்கிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் ஒரு வாகன விற்பனை நிலையம் ஒன்றை குறிவைத்து நடத்தப்பட்டிருக்கின்ற துப்பாக்கிச் சூட்டினுடைய அடையாளங்களை கண்டறிந்தனர். குறிப்பிட்ட விற்பனை நிலையத்தினுடைய ஜன்னல் கண்ணாடிகள் அந்த துப்பாக்கிச் சூட்டிலே சேதமடைந்திருந்தது. இருப்பினும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாரும் காயமடையவோ அல்லது உயிரிழக்கவோ இல்லை, அது தொடர்பான எந்த ஒரு தகவலும் இல்லை என்று போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்கள் அல்லது காணொலிகள் இருப்பவர்கள் டிபிஎஸ் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டிவிஷன் எனப்படுகின்ற டொரண்டோ போலீஸ் டிவிஷனுடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. சம்பவம் குறித்த வழக்கு எண் ஜிஓ எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு நான்கு ஒன்று ஆகும். பாதுகாப்பாக இருங்கள். சந்தேகத்திற்கிடமான எதையும் பார்த்தால் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்குங்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேர்களே. நன்றி.